செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. வடகிழக்கு பருவமழை அதி தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட், அதாவது பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இன்றே பார்த்தீங்கன்னா நான்கு மாவட்டத்துக்கு மேல் விடுமுறை வந்தது. அதை நம்ம ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், சரிங்களா? அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படிலாம் இந்த வீடியோவை பார்த்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது, விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்துடைய பெயர் இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துக்குங்க. இப்போ உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வளவளலாம் பேச தேவையில்ல, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய ஐந்து மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி, நெல்லை, கோவை, நீலகிரி, ஈரோடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரலாம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெலாம் அறிவிச்சிட்டாங்க. அஞ்சு ஆறு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதே மாதிரி அதே போல் பார்த்தீங்கன்னா இனிக்கும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஸோ வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டி. ஏதாவது சப்போஸ் விடுமுறை வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் படி லிங்க் இருக்குது, அதை நான் அதில் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? சரிங்களா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் உங்கள் மாவட்டங்களில் ஸ்டில்லும் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நாளைக்கு நாளைக்கு வந்து கோவை, நீலகிரி, ஈரோடு இந்த ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து நாளை கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, அப்புறமா அதனுடைய தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், அப்புறமா நம்முடைய கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நாளையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கனமழையும் வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டிஸ், எந்தெந்த மாவட்டங்களில் மாவட்டத்துறை ஆட்சியர்கள் மழையை பொறுத்து விடுமுறை அறிவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையான மழை நீரானது தேங்கியிருக்கு. மக்கள் வந்து வெள்ளத்தில் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாளையும் அந்த இடத்துல வெள்ள அபாயம் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அடிப்படையில் கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், இன்னும் சில மணி நேரங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலோட இணைந்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம் செல்லக்குட்டீஸ். நன்றி, வணக்கம்.